கண்ட பாபா பாபா ஒப்பத்தே நோ அட்டோ. இங்க போட்டுருக்காங்க. இங்க இங்க இங்கே போய் போலாம். இங்க பார்த்தமா, இங்க பாரு, பார்த்தேன்.
பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க, பாய்.
அம்மா அப்பா அம்மா அப்பா இங்க பா பார்த்தமா பார்த்தேன். பாப்பா பார்த்தேன்.
போட்டியா? ம், எழுது எழுது, அதே மாதிரி தான் எழுது. அந்த ரெண்டு கோட்டுக்குள்ளே எழுது.
பாப்பா பாப்பா
நீ கிறுக்காத, கிறுக்கக்கூடாது, கிறுக்கக்கூடாதுப்பா. ம்.
அம்மா ஏதுமா.
மிஸ் வெரி குட் போட்டிருக்காங்க போலவே. இதில் வந்து ஒன்று ஏழு. இன்னைக்கு ஒரு ஸ்கூலில் ஹோம்ஒர்க் இதில் எழுதணும். நீ அதை எழுது, அம்மா இது சொல்லித்தரேன். ஆ சரியா? ஏய் என்ன பண்ற நீ? கிறுக்குற புக்கில் கிறுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. இந்த இதில் எழுது, இதில் எழுது. வா, இந்தா அந்த புக்கை கொடு. இந்தா.
அது அப்பா புக்கு.
இங்கே அழில பாரு. எங்க எப்படி நான் அழில பாரு கொடு.
இந்த இந்த ஐ ஐ அப்பா எங்க? தப்பு தோ
ம் டப்பா இல்லப்பா, லப்பரு.
தோ தோ தோ.
அழிச்சு அழகா எழுதணும்னா இன்னைக்குள்ள ஹோம்ஒர்க் இன்னும் நிறைய இருக்கு, அம்மா சொல்லி தருவேன். ஆ
நீ வீட்டுக்கு சொல்லி தரேன்.
இந்தா சொல்லி தரேன், நீ அதை எழுதி முடியும், அம்மா சொல்லி தரேன். இங்க இங்க கொடு, அம்மா உனக்கு சொல்லி தரேன், நீ கூட.
எல்லாம் தப்பு தப்பா எழுதி வச்சிருக்க. இந்த ரெண்டு கோட்டுக்குள்ளதான் எழுதணும் நீ. அம்மா சொல்லித்தரேன், சரியா? இந்த இருக்குல்ல கோடு இருக்கா? இந்த ரெண்டு கோடு இருக்கா?
ம்.
இங்க எழுதணும். இப்படி வந்து இப்படிதான் எழுதணும். இந்த மிஸ் போட்டிருக்காங்களா? அதே மாதிரி அம்மா போட்டிருக்கேனா? அதே மாதிரி இப்போ இங்க அப்படியே இந்த ரெண்டு கோட்டுக்குள்ள இப்படி வந்து இப்படி கிழிச்சுக்கணும். ஆவன்னா
ம்.
இந்த அம்மா எழுதுறேன். அதே மாதிரிதான் இப்ப நீயும் எழுதணும். ஓகேவா? இந்த மாதிரிதான் எழுதணும். கீழே எழுது, இதே மாதிரி எழுது. அந்த ரெண்டு கோட்டுக்குள்ளேயே தான் எழுதணும். கோட்டுக்கு வெளியில இந்த பக்கமும் வரக்கூடாது, அந்த பக்கமும் போகக்கூடாது. சரியா? அப்பதான் ஹேண்ட் ரைட்டிங் அழகா வரும். சரியா?
ஏய், வாமா.
ம்
அம்மனுக்கு வாமா. எனக்கு எனக்கு கூட்டு எது வேணாம்.
ம் சரி, எழுது எழுது.
இது வச்சுக்கலாம்.
அம்மா நீ எழுதணும்னா அதை அழிச்சு விடுவேன்.
ம்.
சரி எழுது, நீ தான் எழுதணும். அம்மா அம்மாவா படிக்கிற, நீ தானே படிக்கிற.
அங்க பாரு, ஏபிசிடி எழுதிட்டேன்.
ம் ஏபிசிடி தான், அதான் குட் கேர்ள்னு சொல்லிட்டாங்க மிஸ். மிஸ்ஸுட்டு அம்மா கேட்டுட்டேன். மத்தியானம் நீ சாப்பிட போனல, அப்ப நான் போய் அவங்க மிஸ்ஸுட்ட கேட்டேன், ஜெசிகா குட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிஸ்ஸே சொல்லிட்டாங்க. ம்
அந்த
மிஸ் உனக்கு வெரி குட் சொன்னாங்களா?
ஆமா, வெரி குட்.
சொன்னாங்களா? என்கிட்ட சொன்னாங்க உனக்கு வெரி குட் சொன்னேன்னு.
எப்படி போச்சு? இதோ தப்பா தப்பா தப்பா.
எழுது எழுது.